காரைக்காலில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட வந்தா வெட்டுவோம் முடித்திருத்தம் கடை திறப்பு 2 நாட்களுக்கு 1 ரூபாய்க்கு முடி வெட்டப்படும் என அறிவிப்பு. தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் 200க்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்ட வந்தா வெட்டுவோம் முடித்திருத்தம் நிலையம் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் தனது புதிய கிளையை நிறுவியது. வந்தா வெட்டுவோம் நிறுவனர் முகமது ஹக்கீல் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை மற்றும் நீடூர் பகுதிகளில் தொடங்கிய கிளை உரிமையாளர் நலஜ் அகமது காரைக்காலில் புதிதாக நிறுவப்பட்ட கடையை தேசிய தவ்ஹீத் கூட்டமைப்பு முன்னாள் மாநில செயலாளர் முகமது கடையினை திறந்து வைத்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக தேசிய தவ்ஹீத் கூட்டமைப்பு மாவட்ட தலைவர் அலி அகமது உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடை திறப்பு சலுகையாக 2 நாட்கள் 1 ரூபாய்க்கு முடிவெட்ட உள்ளதாக வந்தா வெட்டுவோம் கடை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் எப்பொழுதும் 99 ரூபாய்க்கு முடிவெட்டப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வணக்கம் வந்தா வெட்டுவோம் ஃபேமிலி. இன்றைக்கி ஹாப்பியஸ்ட் டே செலிப்ரேஷனில் இருக்கும். எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட காரைக்காலில் இருக்கும். நம்மளோட பிரான்ச் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2020ல் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி அட் ப்ரெசென்ட் பார்க்கும்போது 170 அவுட்லெட்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ 200+ நம்ம இப்போ கிராஸ் பண்ண போகிறோம். ஒரு நம்ம தமிழ்நாட்டில் ஆரம்பித்து இன்றைக்கி பெரம்பூரில் ஆரம்பித்து இன்றைக்கி பார்க்கும்போது கேரளா, ஆந்திரா, கர்நாடகா சொல்லி எல்லா ஸ்டேட்லேயும் இருக்கும். ஸோ தமிழ்நாடுனா உருவாக்கப்பட்ட இந்த வந்தா வெட்டுவோம். ஸோ இன்றைக்கி பார்க்கும்போது மக்கள் மனசில் வந்து நல்லா ஆழமாக வரைஞ்சி இன்றைக்கி நம்பர் 1 ட்ரெண்டிங் சலூனாக இருக்கும். ஸோ நம்மளது பார்த்தீங்கன்னா hair cut plus hair wash வந்து 99, ஷேவ் 50, beard trim 70. இதனால் வந்து ரிச் லுக் இன்டீரியரில் நம்ம கிட்ஸ்க்குன்னு ஸ்பெஷல் கார்ஸ் வச்சு நிறைய லான்ச் பண்ணி ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மக்கள் ஆதரவு. இதோட ஃப்ரான்ச்சைஸ் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் நவாஸ் சார். இவர் தான் ஃபஸ்ட்டு மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு அவுட்லெட் ஓப்பன் பண்ணார். அதுக்கப்புறம் நீடூர், இன்னைக்கு மூணாவது பிரான்ச் வந்து நம்ம காரைக்கால் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து மூணாவது அவுட்லெட் ஓப்பன் பண்ணியிருக்காரு. சரி.
உங்கள் மீது சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக. நான் வந்து துபாயில் வந்து ஒரு 25 வருஷம் இருந்தேன். பல பல வருஷம் கனவு ஊரில் போய் செட்டில் ஆகணும்னு. ஊரில் போய் என்ன செய்யறது ஒன்றுமே தெரியல. அது அந்த நிலைமையில இருந்து எப்படியோ போய் ஊரில் போய் செட்டில் ஆயிரம்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்தேன். ஊருக்கு வந்தப்போ என்ன வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணுறது எந்த ஒரு அனுபவமும் இல்லை. அப்போ முத முதல்ல தான் அகில் சாரை பார்த்தேன். அகில் சாரை பார்த்தப்ப இந்த பிஸ்னஸை பற்றி கேட்டேன். அப்போ அகில் சார்கிட்ட நான் சொன்னேன், எனக்கு எந்த ஒரு அனுபவம் இல்லையேட்டேன். அப்போ சார் சொன்ன ஒரே பதில், உனக்கு அனுபவமே தேவையில்லை, எல்லாமே நாங்கள் பார்த்துக்கிறோம், ஒரு தைரியத்தை கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் முதல் பிரான்ச்சு மயிலாடுதுறை திறந்தேன். நல்ல ஒரு கோஆப்ரேட் பண்ணாங்க. நல்ல ஒரு வெற்றிகரமாக இருந்துச்சு. நல்ல ஒரு பிஸ்னஸாக அமைஞ்சிச்சு. அடுத்தபடியாக நீடூரில் திறந்தேன். மூணாவதாக இன்னைக்கு வந்து காரைக்காலில் திறந்திருக்கோம். இப்போ காரைக்காலில் திறந்தது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கு நல்ல ஒரு சேவையாக வந்து ரெண்டு தினங்களுக்கு 1 ரூபாய்க்கு முடி வெட்டுறோம். இன்னைக்கு நாளைக்கு வந்து ஒரு ஹேர் கட்டுக்கு ஒன்லி 1 ரூபா தான் வாங்குறோம். இது வந்து பொதுமக்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சலுகையாக அமையும். எல்லாரும் ஒத்துழைப்புங்க, கோஆப்ரேட் பண்ணுங்க.
அடுத்த பிரான்ச் வந்து இன்ஷால்லா வந்து எங்கள் சொந்த ஊர்லேயே திறக்கலான்னு இருக்கேன். சங்கராமத்தில் சொந்த ஊரில் திறக்கலான்னு இருக்கேன். அது அடுத்த ஒரு 2-3 மாதத்துல பிளான் பண்ணுறாங்க ஐடியாவில் இருக்கேன். வணக்கம்.
சரி, அப்படியே.